வாக்கிங் போய்விட்டு வரும் வழியில் கீரை விற்கும் பெண்மணியை கண்டதும் மனைவி கீரை வாங்கி வர சொன்னது நினைவுக்கு வந்தது சாம்பசிவத்திற்கு. ஏம்மா, இந்த கீரை என்ன விலை, அந்த கீரை என்ன விலை என்று 10 நிமிடத்துக்கு மேல் கேட்டு கீரை கட்டை எடுத்து இது நல்லா இல்லை, அது நல்லா இல்லை என்று சொல்லிவிட்டு, சரி ஏதாவது ஒரு கீரை நல்லதாக பார்த்து கொடுமா, இங்கே பாரு, எதாக இருந்தாலும் 10 ரூபாய்க்கு மேலே தரமாட்டேன், பார்த்து எடுத்து கொடு. ஐயா இங்கே பாருங்க, இதெல்லாம் எங்கள் கிராமத்து தோட்டத்தில் நாங்களே பயிரிட்டு விளைச்சது, இயற்கை உரம் தவிர எதுவும் போடலை. மணத்தக்காளி கீரை வயிற்று புண்ணுக்கு மருந்து, மலச்சிக்கலுக்கு பசலைக்கீரை, கல்லீரலுக்கு வெந்தயக்கீரை, இரும்புச்சத்துக்கு அகத்திக்கீரை, சர்க்கரை நோய்க்கு முருங்கைக்கீரை, வல்லாரைக்கீரை மூளை வளர்ச்சி ஞாபக சக்திக்கு, பருப்பு கீரை பித்தம் போக்க, தூதுவளை கீரை சளியை நீக்க. எது தரட்டும் சொல்லுங்கள். இன்னும் கொஞ்ச நேரத்தில் பக்கத்தில் இருக்கிற பால்வாடியில் படிக்கிற பிள்ளைங்க வந்துடும், அவங்க எல்லாருக்கும் ஒரு கட்டு கீரை கொடுத்துருவேன். சும்மாவா? பின்ன காசுக்கா கொடுப்பாங்க? எங்கள் தோட்டத்து கீரை, பாவம் பால்வாடி பசங்க தினம் ஒரு கீரை சாப்பிட கொடுமான்னு என் பையனும் மருமகளும் சொல்லிட்டாங்க, அதான் இங்கே காத்துக்கிட்டு இருக்கேன், இந்தாங்க என 2 கட்டு கீரையை கொடுத்துவிட்டு சாம்பசிவம் கொடுத்த 10 ரூபாயை வாங்காமல், முடிஞ்சப்ப வந்து என்கிட்ட கீரை வாங்கி ஏழை மக்களுக்கு கொடுங்க, உங்களுக்கு புண்ணியமாக போகும் என்று கூறிவிட்டு நடக்கலானால் கீரை விற்கும் அப்பெண்மணி. பாடம் புகட்ட எப்போதும் ஆசிரியர் தேவையல்ல. இதுபோல் எத்தனையோ மனிதாபிமானம் மிக்க மனித உள்ளங்கள் இருக்கின்றன.